SeyvaganTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களுடன் முதல்வர் திட்டத்தை ஒரு முகாம் மாதிரி நடத்துகிறாங்க. இந்த முகாமை வந்து நெல்லிக்குப்பம் நகராட்சியில் 18/12/2023 அன்று நடைபெற்றது. 21/12/2023 சிறப்பாக நடைபெற்றது. 23/12/2023 நடைபெற உள்ளது. இது சுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது 18ஆம் தேதி. இஸ்லாமிய சமுதாய கூடத்தில் நடைபெற்றது 21ஆம் தேதி. அந்த காட்சிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்கு நேரடியாக மக்கள் வந்து மனுக்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொத்து வரி விதிப்பு, வர்த்தக உரிமம், சொத்து வரி, குடிநீர் இணைப்பு பெயர் மாற்றம், தெருவோர வியாபாரிகள் நலத்திட்டம், பிறப்பு இறப்பு சான்று, பதிவேட்டில் பதிவு உள்ளவர்களுக்கு மட்டும், நகராட்சி அதாவது நகராட்சியில் பதிவு இருக்கிறவங்களுக்கு மட்டும், கட்டிடம் உரிமம், புதிய குடிநீர் இணைப்பு, திடக்கழிவு மேலாண்மை, இந்த மாதிரி பல திட்டங்களை மனுக்கள் மூலம் மக்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அதில் வந்து கொடுத்து சரி செய்துக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு நோட்டீஸ் வழங்கி முன்னேற்பாடாக மக்களுக்கு தெரியப்படுத்தி விளம்பரம் செய்து மற்றும் நோட்டீஸ்கள் இல்லம் ஒரு ஒரு வீடாக சென்று நோட்டீஸை கொடுத்து மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சிறப்பாக மக்களை வந்து ஆர்வமாக வந்து இந்த முகாமில் வந்து கலந்துக்கிறதுக்கு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரி அங்கே இருக்க வந்திருக்க அனைத்து துறைகளுக்கும் அனைத்து துறை சார்ந்த சேவைகளுக்கும் தேவையான பொருட்கள், ஒரு ஸ்டேஷ்னரி, பேனா, பென்சில், பேப்பர், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே சிறப்பாக கொடுத்து வழங்கி உணவு ஏற்பாடு செஞ்சு மக்கள் உள்ளே வந்து வெளியில் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு சிறப்பான ஒரு வழிகாட்டுதல் கொடுத்து டோக்கன் சிஸ்டம் போட்டு ஒரு 1000க்கு மேற்பட்டோருக்கு மேலே இந்த 2 முகாம்கள் முடிஞ்சிருக்கு. அதில் சிறப்பாக பெற்றிருக்கிறாங்க. முகாமில் அவங்க நேரில் போய் மக்கள் நேரடியாக அந்தந்த துறையை சார்ந்தவங்களை பார்த்து மனுக்களை கொடுத்து அவங்களுடைய தேவையான கருத்துக்களையும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் பூர்த்தி செய்வதற்காக ஆர்வமாக வந்து இந்த முகாமில் கலந்துக்கிட்டாங்க. இந்த சிறப்பாக இந்த முகாம் நடைபெற்றதுக்கு நகராட்சி ஒரு மிகப்பெரிய பங்கு. நெல்லிக்குப்பம் நகராட்சி வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதையுமே ஒரு அதிகாரி, அந்த துறை சார்ந்த ஒரு சில துறை சார்ந்த அதிகாரி வந்து பேசியிருக்கிறாரு. அதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நான் பிற்பட்டோர் நலத்துறையிலிருந்து வந்திருக்கேன். இந்த நெல்லிக்குப்பத்தில் மிகுந்த சிறப்பான ஏற்பாடுகள் ரொம்ப அருமையாக இருக்குது. மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வையும் விளம்பரத்தையும் ஏற்படுத்தி மக்களுக்கு சிறப்பான சேவை இதன் மூலம் வழங்குறதுக்கு நெல்லிக்குப்பம் நகராட்சியில் மிக சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இது மாதிரி எல்லா நகராட்சியும் தான் இன்னும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அளவுக்கு ஏற்பாடுகள் எங்கேயும் இருக்கும்னு தோணல. ஏன்னா நான் இன்னொரு இடத்துலையும் நான் இந்த முகாமில் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன். ஆனால் நெல்லிக்குப்பம் அளவுக்கு இந்த சிறப்பான ஏற்பாடுகள், மக்களுக்கு தேவையான அத்தனை வசதியும் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு தேவையான அத்தனை தகவல்களையும் அளித்து ரொம்ப அருமையாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இது 19ஆம் தேதி நடந்த முகாமும் ரொம்ப அருமையாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. இன்றைக்கும் அதை விட ரொம்ப அருமையாக ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. 23ஆம் தேதி வரையும் நடக்கக்கூடிய முகாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே நல்லா நல்ல ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு ஏற்பாடுகள் மற்ற இடத்துல இல்லைங்கிறது கூட என்னுடைய அபிப்பிராயம் கருத்தும்.
அநேக துறையிலிருந்து இங்க பணிபுரிய அலுவலர்கள் வந்து பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பணிபுரிய அந்த துறையில இருந்து பணி செஞ்சுட்டு இருக்கிற பணியாளர்களுக்கு நல்ல ஒரு ஊக்குவிப்பு, சோர்வு இல்லாம இருப்பதுக்கு நல்லா ஊக்குவிச்சாங்க. எங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரி கொடுத்தாங்க எங்களுக்கு. அது மற்றவங்களோட எங்களுடைய வேலை செய்கிற ஸ்டாஃப்ங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் ஏதாவது தரவே இல்லை, பரவாயில்ல, நெல்லிக்குப்பம் நகராட்சியில் இவ்வளோ எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல, நீங்களாம் வந்து லக்கு தான் அப்படின்னு நீங்க செஞ்ச இடம் லக்குன்னு சொல்லிட்டு அவங்க எங்களை நல்லா ஒரு பெருமையா பேசுற அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
இந்த அளவுக்கு சப்போர்ட் வேறு இடங்கள்ல இல்லை.
ரொம்ப thanks sir. உணவு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உணவு, சாப்பாடு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் அவ்வப்போது அவ்வப்போது வந்து தேநீர் கொடுத்து எங்களை வந்து சோர்வு தட்டாதபடி நல்லா ஊக்குவிச்சிருக்கிறீங்க.
எல்லா ஏற்பாடுகளுமே ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே.
இங்க நின்று பின்னாடி வந்து புள்ளைய வச்சு அவங்க அவங்க பக்கத்துல உட்காரு.